குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எனக்கு அடுத்து நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தவெல்லாம் கல்யாணம் பண்ணி நாலஞ்சு குட்டியை போட்டுக்கிட்டேன், அதாவது ரெண்டு குழந்தைய பெற்றுக்கிட்டேன். நமக்கு ஒன்றும் அமைய மாட்டேங்குது. வருஷம் பத்து வருஷமாக தான் வரன்னு தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த அந்த அந்தாங்கிறாங்க. போகாத கோயில் வளம் இல்லை, பார்க்காத மேட்ரிமோனியும் இல்லை. ஒரு ஐம்பது ஜாதகம் வரைக்கும் பார்த்தாச்சு. அப்போ எனக்கு எப்போ தான் திருமணம் ஆகும்? எந்த ஜோசியரை கேட்டாலும் ரெண்டு கதிபதி ஏழு கதிபதி உச்சம் பெற்றிருந்தால் லேட்டுன்னு சொல்கிறாங்க. என் ஜாதகத்தில் அப்படியும் இல்லையே. ரெண்டு கதிபதி ஏழு கதிபதி உச்சமும் இல்லை, சுக்கிரனும் உச்சம் இல்லை, செவ்வாயும் உச்சம் இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க, மறைவும் இல்லை. பின்ன இருந்தும் ஏன் எனக்கு இப்படி எல்லாம் ஏற்படுது, எனக்கு ஏன் காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பாங்க. உண்மைதான். நம்ம என்ன நினைப்போம், ரெண்டு கதிபதி ஏழு கதிபதி ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன், பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாய், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏதாவது அடி வாங்கியிருக்கும், அதனால திருமணம் தாமதமாகுது அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனால் பொதுவாக எடுத்துக்கிற வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இது ஒரு சூத்திரம்னே வச்சுக்கோங்க, ஃபார்முலா. சூத்திரம்னா என்ன நினைக்காதீங்க, ஃபார்முலா. செவ்வாய் தான் மங்களகாரகன். மங்களகாரகன் எந்த ஒரு தசாபுத்தியோட சம்பந்தப்படலையோ அவங்களுக்கு திருமணம் இல்லை, லேட், தாமதம் அப்படின்னு எடுத்துக்கணும். எந்த தசை வேணாலும் வரட்டும், ஆட்சி உற்சவம் பெற்ற திசையில இருந்து இப்போ ரெண்டு கதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு, திருமணம் கால தாமதமாக அமையுமா அப்படின்னா சீக்கிரமாக நடக்கிறதும் உண்டு. ஏழு கதிபதி உச்சம் பெற்ற நிலைமையில திசையை நடத்துறாரு, அப்போ திருமணம் தாமதமாகுமானா அப்பவும் சீக்கிரமாக நடக்கிறதுலாம் உண்டு. நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். அந்த காலத்துலலாம் எப்படி கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. அது காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட செவ்வாய் வந்து தசாநாதனோட முதல்ல சம்பந்தப்படணும், அதை பொறுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் வந்து மங்களகாரகன். சந்திரன் கூட சேரும்போது சந்திர மங்கள யோகமாக வேலை செய்யுது, குரு கூட சேரும்போது குரு மங்கள யோகமாக வேலை செய்யுது இல்லையா? அப்புறம் மங்களகாரகன் தானே. செவ்வாய் சம்பந்தம் இல்லாமல் திருமணம் நடக்காது. அது எத்தனாம் இடத்த அதிபதி திசையாக கூட இருக்கட்டும், அவர் கூட செவ்வாய் சம்மந்தப்பட்டுட்டா அந்த திசையில வந்து திருமணம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். அப்புறமேட்டு எந்த புத்தியில அப்படிங்கிறத முடிவு பண்ணணும், டிசைட் பண்ணணும். இப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்கிறேன் பாருங்க. இந்த ஃபார்முலா எல்லா பேருக்குமே யூஸ் ஆகும், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபார்முலா. அதனால இந்த வீடியோ வந்து மறக்காமல் எல்லா பேரும் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பல பேருக்கு போய் சேரணும் இல்லையா, பாவம் இல்லையா? நம்மள மாதிரி உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் வந்து திருமணம் ஆகாமல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் மட்டும் பார்த்தா பத்தாது, எல்லா பேருக்கும் போய் சேரணும் இல்லையா? அதனால் பெரும்பாலும் லைக் மட்டுமாவது பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்கார வந்து நிறையா பேர்கிட்ட போய் சேர்த்துருவான். சரி, ஃபார்முலா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தசாநாதன் யாராக வேணாலும் இருக்கட்டும். கேது தசை நடந்தால் திருமணம் ஆகாது, சனி திசை நடந்தால் திருமணம் ஆகாது, ஏழரை சனி நடந்தால் திருமணம் ஆகாது, அஷ்டம சனி நடந்தால் திருமணம் ஆகாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. சனி திசையிலையும் நடக்கும், அஷ்டம சனிலையும் நடக்கும், கேது திசையிலையும் நடக்கும். கேது அல்லது சனி இல்லை யாராக வேணாலும் இருக்கட்டும், லக்னத்துக்கு எத்தனாம் இடத்து அதிபதியாக வேணாலும் இருக்கட்டும், செவ்வாய் வீடுகளில் இருந்தால் திருமணம் நடக்கும். ஒன்று. அது எந்த தசை? சுக்கிர திசையே கூட வச்சுக்கோங்க. இருபது வருஷ தசை, பெரிய தசை. எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சுக்கிரன் வந்து செவ்வாய் கூட சம்மந்தப்படணும். எப்படி?
சுக்கிரன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன், செவ்வாய் திசையும் நடக்கலாம், ராகு திசையும் நடக்கலாம். முதல்ல அதை புரிஞ்சுக்கிறாங்க, குழப்பிக்கிறாங்க. தசாநாதன் யாராவது இருக்கட்டும், செவ்வாய் கூட சம்மந்தப்படணும். செவ்வாய் சம்மந்த சம்பந்தம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வீடுகளாக இருக்கலாம் ஒன்று, செவ்வாய்க்கு திரிகோண சம்பந்தத்தில் வரலாம் ரெண்டு, இல்லை செவ்வாய் பார்வையில் சிக்கலாம் மூணு, செவ்வாய் சார வாங்கலாம், வாங்கி எத்தனாம் இடத்துல வேணாலும் இருக்கலாம் நாலு, இப்படி தொடர்புகளை வந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இது போக செவ்வாய் கூட பரிவர்த்தனை ஆகலாம் அஞ்சு, செவ்வாய் கூட சார பரிவர்த்தனை ஆகலாம் ஆறு. இப்படி ஆறு ரூல்ஸில் வந்து சம்மந்தப்பட்டுட்டாரு அப்படின்னா, தசாநாதன் சம்மந்தப்பட்டாருன்னா அந்த திசையில் திருமணம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. லட்சத்தில் ஒருத்தருக்கு திருமண பாக்கியமே இல்லாமல் போகும். அப்பவும் நோட் பண்ணி பாருங்க, செவ்வாய் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும், அதனால அவருக்கு திருமணம் இல்லாமல் போகும். அவருக்கு சன்னியாசி யோகம். பத்தில் மூணு கிரகம் நாலு கிரகம் இருக்குது, அது வேற, அது வேற டாபிக். திருமணம் நடக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறோம்ல, அது இந்த திசையை வச்சு எப்படி பிடிக்கிறது? இப்போ தசாநாதனோட செவ்வாய் சம்மந்தப்பட்டுட்டாரு அப்படின்னா அந்த திசையில் திருமணம் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரி, அதில் புத்தி எப்படி கண்டுபிடிக்கிறது கேட்பாங்களா அடுத்த கேள்வி. அப்போ புத்திநாதன் எப்படி இருக்கணும்? முதல்ல தசாநாதனுக்கு கூட இருக்கலாம், திரிகோண சம்பந்தத்தில் இருக்கலாம். இதில் முதல் த தரமாக அமையும். அப்படி இல்லை புத்திநாதன் வந்து திரிகோண சம்பந்தத்தில் யாருமே இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ரெண்டாவது அந்த புத்திநாதன் செவ்வாய் வீடுகளில் இருக்கலாம், செவ்வாயோட சாரத்தை வாங்கலாம். இப்போ தொ இப்போ சொன்னோம்ல கனெக்ஷன், சம்பந்தம், தொடர்புன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி புத்திநாதன் யார் செவ்வாய் கூட சம்பந்தப்படுறாரோ அந்த புத்தியில் திருமணம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத முடி முடிச்சு உறுதி பண்ணிக்கலாம். திருமணம் நடந்ததுக்கப்புறம் கல்யாணம் ஆகுது, அப்புறம் கலவரம் ஆகுது, பிரச்சனை ஆகுதுங்கிறத ரெண்டாவது விஷயம். முதல்ல திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஏக்கம் இருக்குல்லையா, அதுக்காக ஒரு இது ஒரு ஃபார்முலா. இது எல்லா பேருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால இதை வந்து எல்லா பேருக்கும் கொண்டு போய் சேருங்க, உங்களுக்கு எல்லா பேருக்குமே அது யூஸ் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ தசாநாதன் முதல்ல செவ்வாய் கூட சம்பந்தத்தில் வரணும், அப்புறம் புத்திநாதன் செவ்வாய் கூட சம்பந்தத்தில் வரணும். செவ்வாய் புத்திநாதன் கூட செவ்வாய் சாரி புத்திநாதன் வந்து செவ்வாய் கூட சம்மந்தப்படலை அப்படின்னா தசாநாதனுக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திருமணத்தை நடத்தி வைக்கும், அது கன்ஃபார்ம். அது எந்த புத்தியாக இருந்தாலும் சரிதான், கேது புத்தியாக இருந்தாலும் சரிதான், திருமணத்தை நடத்தி வைக்கும். ராகு திசையில் கேது புத்தியில் திருமணம் முடிச்சவங்களே உண்டு, ராகு திசையில் சனி புத்தியில் திருமணம் முடிச்சவங்களும் உண்டு. பல பேர் ஜாதகத்தை பார்த்துருக்குறோம், அதனால சொல்கிறேன். அப்போ திரிகோண சம்பந்தம் முதல்ல முக்கியமான சம்பந்தமாக இருக்குது. தசாநாதனுக்கு புத்திநாதனுக்கு திரிகோண சம்பந்தம் முக்கியமாக வருது. அப்படி இல்லாத பட்சத்தில் கேந்திரத்தில் வரக்கூடிய புத்தி அல்லது மூணு பதினொன்றில் ஒரு வரக்கூடிய புத்தியும் முடிச்சு வைக்கும். கேந்திரங்கிறது ஒரு முக்கியமானது, அது நாலு ஏழு பத்து உங்களுக்கு எல்லா பேருக்குமே இருக்கு. யாருக்கு? தசாநாதனுக்கு கூடயே இருக்கலாம், தசாநாதனுக்கு நாலில் இருக்கலாம், ஏழுல இருக்கலாம், பத்தில் இருக்கலாம். நான் லக்னத்துக்கு சொல்ல குழப்பிக்கிற வேண்டாம். அதே மாதிரி தசாநாதனுக்கு மூணில் இருக்கக்கூடிய புத்தியாக இருக்கும், பதினொன்றில் உள்ள புத்தியாக இருக்கும். இது மூணாம் தரமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபார்முலான்னு வச்சுக்கோங்க. முதல் தரம் வந்து திரிகோண சம்பந்தத்தில் வர்றது, ரெண்டாவது தர்றது வந்து கேந்திரத்தில் வர்றது, மூணாவது வந்து மூணு பதினொன்னா வர்றது. ஆறு எட்டில் வரக்கூடிய புத்திகள் தசாநாதனுக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ வரக்கூடிய புத்திகள் திருமணத்தை நடத்தி வைக்காது. ஆனால் அது செவ்வாயோடைய வீடுகளாக இருந்து அல்லது செவ்வாயோடைய சாரை வாங்கி செவ்வாயோடைய பார்வையில இருந்து நடத்தி வச்சிடும். அதையும் குழப்பிடக்கூடாது. சரியா? அப்போ ஆறு எட்டு இது மட்டும்தான் டிஸ்டர்ப் பண்ணும். அது செவ்வாய் வீடு வீடுகளாக இருந்தாலும் சாரமாக இருந்தாலும் பிரச்சனை பண்ணாது. அப்போ ஒருத்தருக்கு திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது தசாநாதன் முதல்ல மெயினாக செவ்வாய் கூட சம்மந்தப்படணும். புத்திநாதன் செவ்வாய் கூட சம்மந்தப்படலாம். அப்படி இல்லைன்னா திரு தசாநாதனுக்கு திரிகோண சம்மந்தத்தில் வரும்போது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட முக்கியமான ஒரு செய்தி. இது எல்லா பேருக்கும் கொண்டு போய் சேர்ப்பீங்களான்னு பார்க்கலாம். அனைவரும் நன்றி, வணக்கம்.